ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாத கமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நேரம் நம்ம எல்லாருக்குமே, அதுவும் இப்ப இருக்கக்கூடிய சமயத்துல பார்த்தோம்னா நேரம்ன்றதே யாருக்கும் இல்லை. நேரம் கிடைக்கிறதே அபூர்வமா இருக்கு. இந்த பிஸியான ஒரு சமயத்துல எப்படி பெருமாளிடம் பக்தி செய்வது, எப்படி பண்ண முடியும்? எங்க போனாலும் வேகமா சீக்கிரமா முடியுமா அப்படின்னு தான் பார்க்கணும். ஒரு ரோட்ல போயிட்டு இருக்கும்போதும் ஒரு சிக்னல் வந்ததுன்னா சீக்கிரமா போகாதா, சீக்கிரமா போய் சேர மாட்டோமா அப்படின்னு நினைக்கிறோம். அப்போ எளிய வழி என்ன, பெருமாளை அடைவதற்கு எளிய வழி என்ன? இந்த நேரமில்லாத நேரத்துல சின்னதா பண்ணி பெருசா பலனை எப்படி அடைய முடியும் அப்படிங்கிறத தேவையா இருக்கு. இத பிராட்டி தாயானவள் ஏற்கனவே பெருமாள் கிட்ட கேட்டு அதை நமக்காக சொல்லியிருக்கா. அப்படி என்ன சுருக்கமான வழி என்ன? அதை தாயார் வேற கேட்டு சொல்லியிருக்காளா? அப்ப பெருமாள் அதை ஒத்துக்கிறாரா? அப்படி என்ன சுருக்கமான வழி அப்படின்னு பார்த்தா வராக அவதாரம். வராக அவதாரத்துல பெருமாள் தாயாரை மீட்டார். அப்போ தாயார் வந்து பெருமாளை பார்த்து கேட்கிறா, நம்முடைய பிள்ளைகள் இந்த கலியுகத்திலே உஜ்ஜீவிக்கணும், பெருமாளை வந்து அடையணும், உம்மை வந்து அடையணும்னா என்ன வழி? ஏற்கனவே இருக்க வழி நிறைய இருக்கு. வேதங்களை கற்க வேண்டும், வேதங்கள்ல சொல்லபடி நடக்கணும், யோகங்கள் பண்ணணும், கர்ம யோகம் பண்ணணும் அப்படின்னு நிறைய பகவத்கீதையில சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல எளிமையான வழி என்ன அப்படின்ட்டு பிராட்டி வந்து பெருமாளை பார்த்து கேட்கும்போது மூன்று உபாயங்களை பெருமாள் வந்து சொல்றார். என்னென்ன உபாயங்கள்னா, ஒண்ணு வந்து தூமலர் தூவி தொழுதல். பெருமாள் என்ன பண்ணணும்? புஷ்பங்களை கொண்டு பெருமாளிடம் சமர்ப்பித்து பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணுங்கோ, புஷ்ப கைங்கரியம் பண்ணுங்கோ அப்படின்றத சொல்லியிருக்கார். எளிமையான வழி, கிடை கையில கிடைக்கிறத புஷ்பங்களை கொண்டு போய் பெருமாளுக்கு சமர்ப்பித்தல் அப்படிங்கிறது. அடுத்ததா இன்னொரு உபாயம் என்னன்னா, வாயினால் பாடி, மனசுல மனசு மூலமா வாய் மூலமா பெருமாளுடைய நாம சங்கீர்த்தனம், விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்றோம், அந்த வாயினால் பெருமாளுடைய நாமங்களை பாடுதல். அடுத்ததா மனத்தினால் சிந்தித்தல், பெருமாளை மனசுல சிந்திக்கிறது. இதுக்கெல்லாம் நிறைய நேரம் செலவாகுமானா இல்லவே இல்லை. பணம் செலவாகுமா? அதுவும் இல்லை. புஷ்பம், சாதாரண சின்ன புஷ்பம், நமக்கு கிடைக்கக்கூடிய புஷ்பம், புஷ்பம் மட்டும் சொல்லல, புஷ்பம், பத்திரம், பலம், தோயம், ஏதோ இலையோ பழமோ பூவோ எது கிடைக்கிறது பெருமாள் கிட்ட சமர்ப்பிங்கோ.
அது எளிமையா தானே இருக்கு. அது நேரமோ பணமோ நிறைய செலவாக போறது இல்லையே. அப்போ எளிமையான வழின்னு மூணை சொல்லியிருக்கா. நாம சங்கீர்த்தனம், மனதினால் சிந்திக்கல், வாயினால் பாடுதல். சரி, தாயார் சொல்லிட்டா வராக புராணத்துல இருக்கு. அத மாதிரி அந்த மூணுத்தையும் பின்பற்றினவா யாருன்னா இருக்காளா, பெருமாளை அடைஞ்சவா யாருன்னா இருக்காளா அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல பெரியாழ்வார். பெரியாழ்வார் அவருடைய பெயர் என்ன? விஷ்ணு சித்தர். விஷ்ணுவை தன் சித்தத்தில் கொண்டிருப்பவர், பல்லாண்டு பாடியவர் பெருமாளுக்கு. அவர் என்ன பண்ணார்? தன்னுடைய மனசு மு முழுக்க பெருமாளை கொண்டிருந்தார். அதனால்தான் விஷ்ணு சித்தர்னு சொல்றார். அடுத்தது அவர் என்ன பண்ணார்? புஷ்ப கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தார். எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், ஆண்டாள் வரும்போது சூடி கொடுத்த சுடற்கொடின்னு சொல்றோம். பெரியாழ்வார் கட்டி வச்சிருக்கார் மாலை, கட்டி வச்சிருந்த மாலையை என்ன பண்ணா, ஆண்டாள் தன்னுடைய கர கரங்களில் தன்னுடைய கழுத்திலே மாலையாக போட்டுக்கொண்டு அதனை எம்பெருமானுக்கு கொடுத்தாள்னு பாக்குறோம். அடுத்ததா அவர் பா பாடினார், எம்பெருமானை பாடினார், பல்லாண்டு பாடினார், எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி பெருமாளை பாடினார், பெருமாளுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்தார், பெருமாளை சித்தத்தில் கொண்டிருந்தார். மூணு ஆயிடுத்து. அந்த மூணுமே யார் பண்ணார்? பெரியாழ்வார் பண்ணார். அதனால்தான் பெரியாழ்வார் பட்டர் பிரான் பெற்றான் பெரியாழ்வார் என்னும் பெயர் மணவாள மாமுனிகளும் சாதிக்கின்றார். இந்த மூணுத்தையுமே பண்ணார். அடுத்ததா ஆண்டாள். ஆண்டாள் பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அவ பூமாலையை சூடி கொடுத்தாள். சோ மாலை கைங்கரியம் பண்ணிட்டார் புஷ்பத்தினால். அடுத்ததா பாமாலை. பெருமானை வந்து நிறைய நாம சங்கீர்த்தனம், திருப்பாவை எடுத்துட்டாவே கோவிந்தனை பாடி நிறைய பாடுறதை பத்தி, நாம சங்கீர்த்தனத்தை பத்தி திருப்பாவையில சொன்ன அளவுக்கு வேற எதுலையும் சொல்லலைன்னு அந்த அளவுக்கு பெருமாளை பாட வேணும். பெருமானையே சிந்தனையில் கொண்டு இருந்தாள். திருப்பாவையில பார்க்கும்போதே பார்த்தாள்னா அவள் ஒரு கோபிகையாவே மாறி இருந்தா. அவளுடைய பேச்சு, அவளுடைய எல்லாமே வந்து கோபிகையா மாறி பெருமாளையே நினைச்சிட்டு இருந்தா. அந்த மூன்றையுமே செய்தாள். என்னென்ன? புஷ்பத்தினால் அச்சி புஷ்பத்தை சமர்ப்பித்தல், வாயினால் நாம சங்கீர்த்தனம் செய்தல், எம்பெருமானை மனதில் நினைத்திருத்தல். இது மட்டும் இல்லை, ஒரு ஆழ்வாரும் இதை செய்தார். எந்த ஆழ்வார்? தொண்டரடி பொடி ஆழ்வார். தொண்டரடி பொடி ஆழ்வார் நந்தவனம் அமைத்தார். நம்பெருமாளுக்கு நந்தவனம் அமைத்து புஷ்ப கைங்கரியத்தினை செய்து கொண்டே இருந்தார். அவருடைய சரித்திரத்தை பார்க்கும்போது எம்பெருமான் அவரை ஆட்கொண்ட விதமே ஒரு அலாதியானது. நந்தவனத்துல எது அவர் புஷ்ப கைங்கரியத்துக்காக நந்தவனம் அமைத்து பெருமாளுக்கு புஷ்ப கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். அப்போ ஒரு பெண், தேவதேவின்ற பெண் பார்த்து அவரை விரும்புகிறாள். ஐயோ, அவர் அந்தனர், அவர் வந்து எப்படிப்பட்டவர், பெருமாளையே ஈடுபட்டு கொண்டிருக்கவர், பெருமாளிடம் ஈடுபட்டு அவரையெல்லாம் நீ போய் மயக்க முடியாதுன்னு அவ சகோதரிகளுக்கு இடையே ஒரு போட்டி வந்து தொண்டரடிப்பொடியார் விப்ரநாராயணரை மயக்கி அவரை தன்னுடைய பித்தனாக்கி விட்டாள் அந்த பெண் தேவதேவி. அப்போ பெருமான் தான் மறுபடியும் அனுகிரகம் பண்ணி ஒரு விளையாட்டினை அரச பெருமாள் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு தங்க வட்டிலை அவளுடைய இடத்திலே எடுத்துன்னு போய் ஒரு சீடன் கொடுத்ததாக கொடுத்து அதை அரசனுக்கு காட்டி கொடுத்து அவருக்கு சிறை வைத்து, அப்போது அரசனுக்கு எம்பெருமான் கனவிலே தோன்றி அவர் என்னுடைய கைங்கரியபரர்னு சொல்லி அவரை விடுவிக்க செய்து அதுக்கப்புறமா தொண்டரடிப்பொடி ஆழ்வாராக அவர் மாறி எம்பெருமான் மீது அப்படி பற்று, அந்த வைகுண்டமே வேண்டாம் அப்படின்னு சொல்றார். அவருடைய பாசுரங்கள் திருப்பள்ளி எழுச்சி திருமாலை ரெண்டுத்தையும் பார்க்கும்போது மிகவும் அவருடைய எம்பெருமானிடம் எப்படி ஈடுபட்டு கொண்டிருந்தார், எப்படி வாயார பாடினார், எப்படி புஷ்ப கைங்கரியம் பண்ணார் அப்படின்னு இந்த மூணுத்தையுமே பண்ணார். பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்சங்கன் அச்சுதா அமரரேரே ஆயுர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான்போல் இந்திரலோகமாலும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. வைகுண்டத்தையே வேண்டாம், நான் இங்கேயே உங்க கூடவே உங்ககிட்டயே கைங்கரியம் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய அப்படிப்பட்ட அலாதியான பக்தி. அவர் இதனை, அதாவது பாமாலையும் பாடினார், பூமாலை அப்படிங்கிற அந்த கைங்கரியத்தையும் பண்ணார் ஆண்டாள் மாதிரியே. இவர் பாடிய பாமாலை திருப்பள்ளி எழுச்சி திருமாலை, திருமாலையோட பெய பெருமைகளை சொல்லிட்டே இருக்கலாம். திருமாலை அறியாதார் திருமாலையே அறியாதார். அதாவது திருமாலைன்ற அந்த பிரபந்தத்தை நம்ம அறியாம போயிட்டோம்னா பெருமாளையே அறிந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட உயர்ந்த பிரபந்தம், அப்படிப்பட்ட பாமாலையினை நம்பெருமாளுக்கு பெருமாளுக்கு சமர்ப்பித்தார். புஷ்ப கைங்கரியமும் பண்ணார். இப்படிப்பட்ட கைங்கரியம் எப்படி பிராட்டி பெருமான் கிட்ட இருந்து வாங்கி கொடுத்தா? மூணு உபாயங்கள். அந்த மூணு உபாயத்தையும் இந்த மூவரும் செய்து கொண்டிருந்தனர், செய்து பெருமானை அடைந்தனர். அப்படிப்பட்ட இந்த மூன்று கைங்கரியங்கள்ல இரு மாலை, இரண்டு மாலை, இது மாலை விஷ்ணுவை சித்தத்தில் கொண்டிருப்பது, அதாவது பெருமாளை நினைப்பதுன்றது ஒண்ணு இந்த மூணுல. அதுல இந்த ரெண்டு ரெண்டு மாலையாக கட்டுகின்றார். பாமாலை பூமாலை. ஆண்டாளும் பாமாலையும் கட்டினாள், பூமாலையும் கட்டினாள். அந்த அதே மாதிரி தொண்டரடிப்பொடி ஆழ்வாரும் பாமாலை பூமாலை, திருமாலை திருப்பள்ளி எழுச்சின்ற பாமாலையும் நந்தவனம் அமைத்து பெருமாளுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்த பூமாலையையும் கொடுத்தார். இந்த இருமாலையும் ஈந்தார் எம்பெருமானுக்கு தொண்டரடிப்பொடியாழ்வார். இதுதான் திருக்கோளூர் பெண் பிள்ளை இருமாலை ஈந்தேனோ தொண்டரடிப்பொடியார் போலே. பெருமாள் கிட்ட நம்ம சேர்ப்பிக்கக்கூடிய இந்த இரண்டு எளிய வழி, அந்த வழியில பூமாலை பாமாலை இது ரெண்டுமே பண்ணலையே நானு, அப்படி இருக்க நான் திருக்கோளூரில் இருந்தால் என்ன, வேற எங்கன்னா போனா என்ன சுவாமி அப்படின்னு எம்பெருமானாரை பார்த்து கேட்கின்றார் திருக்கோளூர் பெண் பிள்ளை. இந்த ரகசியமே என்ன, இந்த வார்த்தையில இருக்கக்கூடிய ரகசியம், நாமளும் செய்ய முடியும். எதை செய்ய முடியும்? எளிமையான காரியங்களை செய்ய முடியும். என்ன எளிமையான காரியம்? பிராட்டி காட்டி கொடுத்த இந்த மூன்றுமே நம்மால முடிஞ்சதுதான். என்ன மூன்று? மா புஷ்ப கைங்கரியம், அதாவது புஷ்பத்தினை எம்பெருமானுக்கு சமர்ப்பித்தல், மனசார பெருமாளை நினைத்தல், வாயார பாடுதல். அதைத்தான், அந்த ரகசியத்தை தான் திருக்கோளூர் பெண் பிள்ளை இந்த வாக்கியத்தில் நமக்கு காட்டி கொடுக்கின்றாள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.